கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எலும்புகள் உருவாகலை, நரம்புகள் உருவாகலை, தசைகள் உருவாகலை, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்கள் போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. இந்த மாதிரி சொல்லி நாம் தேவனை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இப்போது நம்மளோட ஜீவனை தாயோட வகுத்தில் உண்டாக்கினவர் கர்த்தர். எலும்பு, நரம்பு, தசை, தோல், குடல், சிறுகுடல், பெருகுடல், உடல் உறுப்புகள், அவயங்கள் எல்லாத்தையும் உண்டாக்கினவர் கர்த்தர். அதுக்கு ஒரு நோவு ஆனால் நம்ம கடவுளை தேடலை, டாக்டரை தேடி போகிறோம். டாக்டர் எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறமா கையை காமிச்சிடுவார் மேலே. நாங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம், அதுக்கு மேலே இறைவன் மனசு வச்சார்னா உங்களோட பிள்ளைங்க வந்து சுகமாகுவாங்க, அவங்களுக்கு குணமாயிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது மருத்துவர்கள்லாம் கைவிட்ட பிறகும் நம்மளை பிழைக்க வைக்கிறது கடவுள் இயேசு. அவர் எல்லா வடிவத்திலையும் அவர் இருக்கிறார், எல்லாரோட இருதயத்திலும் இருக்கிறார், எல்லா உருவத்திலையும் அவர் இருக்கிறார். நம்புகிறவங்க எல்லாருக்குமே அவர் கடவுளாக தான் நிற்கிறார். அப்போ அவர் எத்தனை வகையான மருத்துவராக இருக்காருன்னு தெரியுமா? வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. யாத்திராகமம் 15:26 நானே உன் பரிகாரியான கர்த்தர்னு. யோவான் 10:10 உயிர் காக்கும் மருத்துவராக இருக்கார். சங்கீதம் 103:3-4 பொதுநல மருத்துவராக இருக்கார். 2 ராஜாக்கள் 20:1-7 வரைக்கும் புற்றுநோய் மருத்துவராக இருக்கார். லூக்கா 8:33 மனநல மருத்துவராக இருக்கிறார். சங்கீதம் 113:9 மகப்பேறு மருத்துவராக இருக்கார். மார்க்கு 10:14 குழந்தை நல மருத்துவராக இருக்கிறார். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் பலத்தை கொடுக்குற மருத்துவராக இருக்கிறார். லூக்கா 14:2-4 வரைக்கும் சிறுநீரக மருத்துவராக இருக்கிறார். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் தோல் மருத்துவராக இருக்கிறார். எசேக்கியேல் 36:26 இருதய நோய் மருத்துவராக இருக்கிறார். மத்தேயு 9:6 நரம்பியல் மருத்துவராக இருக்கிறார். சகரியா 9:7 பல் மருத்துவராக இருக்கிறார். மார்க்கு 7:32-35 வரைக்கும் காது மூக்கு தொண்டை மருத்துவராக இருக்கிறார். மத்தேயு 15:30 எலும்பு மருத்துவர். மத்தேயு 20:34 கண் மருத்துவர். ஆதியாகமம் 2:21 மயக்கவியல் மருத்துவர். ஆதியாகமம் 2:22 அறுவை சிகிச்சை மருத்துவர். பிலிப்பியர் 1:2 கிறிஸ்துவே நமக்கு ஜீவன். இப்படி எல்லாமுமா இருக்கிறவர் கர்த்தர். அவரே நம்மளுடைய மருத்துவர், பெரிய டாக்டர்.